ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவையில் சபையில் வீற்றிருந்தவர்கள், சஹாபிகள், நபித்தோழர்கள். சாதாரணமாக நாம் இன்று எப்படிப்பட்ட மனிதர்களை காண்கிறோமோ அதுபோன்ற பலதரப்பட்ட உடல் தேக அமைப்புகளை உடைய மனிதர்களாக அவர்கள் காணப்பட்டார்கள். பலதரப்பட்ட கிளைகள், கோத்திரங்கள் இவைகள் இருந்தவர்கள் அங்கம் வகித்தார்கள். இந்த வித்தியாசங்களுக்கு மத்தியில் அனைத்து தரப்பினர்களுக்கும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய இஸ்லாத்தை உள்ளத்தில் விதைத்தார்கள். இந்த இஸ்லாத்துக்கு முன்னால் அவர்களுடைய இதர தேக வர்ணனைகள், உடல் அமைப்பின் வித்தியாசங்கள், அழகு, அவலட்சணம் இவைகள் அனைத்தும் செம்மைப்படுத்தப்பட்டன. ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு இந்த பேருடன் பிறப்பு அல்லது வஃபாத் அல்லது இதர முக்கிய நிகழ்வுகள் ஏதும் பெரிதாக பதிவு செய்யப்படாவிட்டாலும் அவருடைய சில உடல் ரீதியான அவலட்சணமான அந்த தோற்றமும் வடிவமும் கட்டையான அந்த நிலைமையும் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேசப்படுகின்ற வரலாற்றையே உருவாக்கி வைத்திருக்கிறது. ஆம், ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடையில் ஒரு அழகான சம்பாஷணை இடம்பெறுகிறது. அது என்னவென்றால், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தோற்றத்தில் மிக மிக அவலட்சணமாக இருந்த கருப்பு நிறத்து கட்டையான அகண்ட விசாலமான தா அதாவது உதடுகளையுடைய ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், ஜுலைபீப் திருமணம் முடிக்க மாட்டீங்களா என்று கேட்டார்கள். தன்னுடைய நிலைமையை நன்கு அறிந்து வைத்திருந்த ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக இலகுவாகவே பதில் சொல்லிவிட்டு நகரக்கூடியவராக இருந்தார்கள். என் போன்றவர்களுக்கு யார்தான் பெண் கொடுப்பார்கள் அல்லாஹ்வின் தூதரே என்று.
திரும்ப திரும்ப அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கேட்டதற்கு அமைய மேலும் அவர்கள் சொல்லுகிறார்கள், குறிப்பிட்ட இந்த நபரின் விடயத்தில் உங்களுக்கு உங்களுடைய நிலைப்பாடு என்னவென்று. உண்மையில் அவ்வாறு சொல்லப்பட்ட அந்த மனிதர் அன்சாரி தோழர் ஒருவர், சமகாலத்தில் காணப்பட்ட மிகவும் அழகான ஒரு பெண் மகளை பெற்றிருந்தவர்கள். அவர்களுடைய வீட்டில் பெண் கேட்பதற்கு சம்மதம் கேட்கிறார்கள் ஜுலைபீப் அவர்களிடத்தில் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில். ஆச்சரிய பெருமிதத்தோடு அவர்கள் அதற்கான வாய்ப்பு இருக்க அதற்கான வாய்ப்பு இருக்காது என்ற அடிப்படையில் அவர்கள் நடந்து கொள்கிறார்கள். ரிவாயத்துகள் இரண்டு விதத்தில் வருகிறது. ஒன்றில் அவர்கள் ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிட்ட அந்த சஹாப் அந்த அன்சாரி தோழருடைய வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக, இன்னும் ஒரு அறிவிப்பில் அல்லாஹ்வின் தூதரே அவர்களுடைய விடயத்தில் குறிப்பிட்ட அந்த தந்தையிடத்தில் பெண் கேட்டதாக ஆகிய இரண்டு ரிவாயத்துகள் பதிவு செய்யப்படுகின்றன. அதில் ஒரு ரிவாயத்தின் படி வந்துள்ள செய்தியை நாங்கள் பார்ப்போம். அங்கே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணுடைய தந்தையிடத்தில் கேட்கிறார்கள், உங்களுடைய வீட்டில் திருமணம் முடிப்பதற்கு எதிர்பார்த்த நிலைமையில் பிள்ளைகள் இருக்கிறார்களா என்று. ஆம் இறை தூதரே, இருக்கிறார்கள். யாருக்கு என்று? உங்களுக்கா என்று. அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறுகிறார்கள், ஆம் எனக்கு என்று. உங்கள் உங்களை போன்றவர்களுக்கு எங்களுடைய பெண்களை திருமணம் முடித்து வைப்பதென்பது மிக மிக மகிழ்ச்சிக்குரியதான விடயமாயிற்றே என்று பதில் சொல்ல அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் ஜுலைபீபுக்கு முடித்து கொடுத்தால் என்ன என்று. அந்த நேரத்தில் திடீரென கதிகலங்கி போன ஒரு நிலைமையில் அவர்கள் சொல்லுகிறார்கள், சற்று நான் வீட்டில் விசாரித்து மகளிடத்திலும் விசாரித்து விட்டு சொல்லவா என்று. இயல்பான மனிதனுடைய நிலைமைகள், அந்த பேச்சுக்கள் அங்கே வெளிப்படுகின்றன. அவர்கள் போய் வீட்டிலும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மகளை பெண் கேட்டார்கள் என்றவுடன் மிகவும் ஆனந்த பெருமிதி பெருமிதத்துடன் நிஅம்ம வனுஅம்ம ஐன், எவ்வளவு மகிழ்ச்சிக்குரிய ஒரு விடயமாயிற்று, எவ்வளவு சிறப்பு மிகுந்த ஒரு விடயமாக இருக்கிறதே என்று சொல்லி சொன்ன பொழுது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பெண் கேட்டது அவருக்கு முடிப்பதற்கல்ல, ஜுலைபீபுக்கு என்று. இறுதியாக மிக கடுமையான தோ தோரணையில் அவர்கள் அதை மறுக்கவும் செய்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் உள்ளே இருந்து கேட்டுக்கொண்டிருந்த மகளார் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னதாக இருப்பின் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி சொல்ல அது திருமணமாக, திருமணத்துக்குரிய முன்னேற்பாடாக அங்கே நிகழ்வுகள் ஆரம்பிக்கப்படு பட்டு விடுகின்றன. இப்படி திருமணத்துக்கு முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருந்த அந்த கால நேரத்தில் இன்னும் ஒரு விடயம் அங்கே நடந்து இருக்கிறது. அதுதான் யுத்தத்துக்கான அழைப்பு. கணப்பொழுதிலும் தாமதிக்காத ஜுலைபீப் அவர்கள் யுத்தத்தை நோக்கி விரைந்து விடுகிறார்கள், விரைந்து சென்று விடுகிறார்கள். யுத்தமும் நடைபெறுகிறது. ஷஹீதாக்கப்பட்டவர்கள், காயமுற்றவர்கள் பற்றிய த தகவல்கள் திரட்டப்பட்டு அடக்கம் செய்யப்படுவதற்கும் காயம் உற்றவர்களுக்கு பரிகாரம் செய்யக்கூடிய ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் அல்லாஹின் தூதர் அவர்கள் மேலும் வினவுகின்றார்கள், யாரையாவது நீங்கள் தொலைத்து விட்டீர்களா, யாரையாவது தொலைத்து விட்டீர்களா என்று சொல்லி திரும்ப திரும்ப தேடி பார்க்க சொல்லுகிறார்கள். பின்னர் சஹாபாக்கள் கூறுகிறார்கள், யாரையுமே நாங்கள் தொலைக்கவில்லையே, அனைவருடைய தகவல்களும் திரட்டப்பட்டிருக்கின்றன. வலாக்கின்னி அஃகிது ஜுலைபீபன் ஃபத்லுபூஹு ஃபில் கத்லா, நான் ஜுலைபீபை தேடுகின்றேன், அவர்கள் கொலை செய்யப்பட்டவர்களுக்கு மத்தியில் இருக்கிறதா என்று பாருங்கள் என்று சொல்லி சொல்ல, சற்று ஒதுக்குப்புறமான ஒரு பகுதியில் யுத்தம் செய்து தனக்கு அருகாமையில் ஏழு பேர்களை வெட்டி வீழ்த்திய நிலைமையில் கொலை செய்யப்பட்டவர்களில் ஷஹீதாக்கப்பட்டவர்கள் அவர்களை கண்டுகொள்கிறார்கள் கண்டுகொள்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறுகிறார்கள் அந்த சந்தர்ப்பத்தில், இதோ இந்த ஜுலைபீப், இவரிலிருந்து நான், என்னிலிருந்து இவர், ஏழு பேரை கொண்டிருக்கிறார்களா? எதிரிகள் ஏழு பேரை கொலை செய்த நிலைமையில் அவர் இந்த இந்த நிலைமையை அடைந்து கொண்டார்களே என்று சொல்லி மகிழ்ச்சி பேரானந்தத்தோடு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். மேலும் பிரார்த்திக்கிறார்கள். அவர்கள் தன்னுடைய திருக்கரத்தை கொண்டு அவர்களுடைய இறுதி ஏற்பாடுகளை செய்து அவர்களை மண்ணறையில் வைக்கவும் செய்கிறார்கள். பாக்கியமிக்க ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களால் கண்டுகொள்ளப்படாத அவலட்சணமான தோற்றத்தை உடைய ஒருவராக இருந்தும் அவரிடத்தில் காணப்பட்ட உயரிய அந்த எண்ணம் அவர்களை உலகிலும் மிளிரச் செய்த நிலைமையில் உலகத்தை விட்டு விடைபெற்று சென்றிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அவர் அவர் அவலட்சணமான ஒருவராக இருக்கிறதே என்று சொல்லி தட்டி கழிக்காமல் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தானே ஏவினார்கள் என்ற அடிப்படையில் திருமணம் செய்து கொண்டார்களே, அந்த பெண்மணிக்கு திருமணம் திருமண பேச்சுவார்த்தை மேற்கொள்வதற்காக வேண்டி அங்கே மதீனத்து வாலிபர்கள் திரண்டார்கள் என்ற செய்தியும் பதிவு செய்யப்படுகின்றன. இது ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய ஒரு சிறிய வரலாற்று குறிப்பு. பெரும்பாலும் இதை தாண்டி பெரிய ஒரு வரலாற்று குறிப்பை அவர்களுடைய விடயத்தில் கண்டுகொள்ள முடியாமல் இருந்தாலும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறிய வார்த்தை, அவர்கள் இறுதி நேரத்தில் தன்னுடைய அந்த அந்த யுத்தத்தில் கலந்து கொண்டு செய்து கொண்ட அந்த தியாகம், அவருடைய வீரம், அவருடைய அந்த உலகமா மறுமையா என்று வருகின்ற நேரத்தில் மறுமையை தேர்ந்தெடுத்த அந்த உயரிய எண்ணங்கள் ஆகியவை மிகப்பெரிய வரலாற்றுக்கு சொந்தக்காரனாக அவர்களை மாற்றி அமைத்திருக்கிறது. அல்லாஹு தாலா அனைவருக்கும் நலவின்பால் துணை புரிவானாக. இன்னும் ஒரு சஹாபியினுடைய வாழ்க்கை குறிப்பு சம்பந்தமான பாடத்தில் உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.